உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியுள்ள நிலையில் மாணவர்களுக்கு மிகவும் பிரயோசனமாக அமைவதற்காகவும் அரச தொழில்நுட்ப நிறுவனம் என்பதற்காகவும் மாணவர்கள் அதிகளவு பணத்தை செலவிட கூடாது என்பதற்காகவும் நான் இந்த காணொலியை அதிபர் சோமசூரியம் அவர்களிடம் தொடர்பு கொண்டு இருக்கின்றேன். காரணம் என்னவென்றால், அதாவது டிப்ளமா இன் குவான்டிட்டி சர்வேயிங் என்கின்ற பாடமொழி இங்கே இருக்குது. அது N V Q level five and six மிகவும் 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 பெருமதி வாய்ந்த பாடநெறி. அது தொடர்பாக இந்த காணொலிகளை பார்ப்போம். உயர்தரத்தில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு மிகவும் பிரயோசனமான பதிவு இது. ஆகவே இந்த பதிவை முற்றாக பார்க்கிறது நல்லது என்று நினைக்கிறேன். அந்த வகையில் மண்ட மட்டக்களப்பு மஞ்சந்தொடை தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியம் அவர்களே, இது பற்றி சற்று கூறுங்கள்.
பொதுவாக எமது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் என்விக்யூ லெவல் ஃபைவ் தரத்திலான National Diploma in Construction Technology, National Diploma in Quantity Surveying என்கின்ற இரண்டு கற்கநெறிகள் முழு நேர கற்கநெறிகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கற்கநெறிகளுக்கான மாணவர் மாணவர்களை சேர்த்து கொள்வதற்கான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த National Diploma in Quantity Surveying கற்கநெறிக்கு மேலும் சில மாணவர்களை எங்களுக்கு அனுமதிக்கக்கூடிய வாய்ப்பு திணைக்களத்திடமிருந்து நாங்கள் அனுமதி பெற்றுள்ளோம். அந்த அடிப்படையில் இந்த க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏஎல் பரீட்சைக்கு தோற்றிய மேட் ஸ்ட்ரீம் மேட் ஸ்ட்ரீமில் கல்வி கற்ற மாணவர்கள், அதேபோல் என்ஜினியரிங் டெக்னாலஜி, பயோ பயோ துறை பயோ அதாவது விஞ்ஞானத்துறையில் கல்வி கற்ற மாணவர்கள், மூன்று பாடங்கள் அதாவது மூன்று எஸ் சித்தியுடன் இருந்தால் குறிக்கப்பட்ட மாணவர்கள் இந்த குறித்த கற்க நெறியில் இணையக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆகவே என்விக்யூ லெவல் ஃபோர் தர தர தகமை உள்ள மாணவர்களும் இணைந்து கொள்ளலாம். அதேபோல் இந்த ஏஎல்லில் மூன்று பாடங்கள் சித்தி அடைந்த மாணவர்களும் குறித்த கற்க நெறியில் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆகவே மிக விரைவாக எதிர்வரும் மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முதல் இந்த குறித்த மாணவர்கள் உடனடியாக தொழில்நுட்ப கல்லூரிக்கு வருகை தந்து தொழில் வழிகாட்டல் பிரிவு மற்றும் அதிபர் ஆகியோருடன் தொடர்பு கொண்டு இந்த கற்க நெறிகளில் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆகவே மிக விரைவாக ஏஎல் பரீட்சையில் தோற்றி முதல் தடவை இரண்டாம் தடவைகளில் குறித்த தகமைகளை பெற்ற மாணவர்கள் கணிதத்துறை, விஞ்ஞானத்துறை மற்றும் தொழில்நுட்பம், பொறி பொறியியல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் கல்வி கற்ற மாணவர்கள் இந்த கற்க நெறியில் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. முற்றிலும் இலவசமாக இந்த கற்க நெறிகள் கற்பிக்கப்படுகின்றது மற்றும் நிபுணதா சிசு சவிய என்கின்ற அடிப்படையில் குறித்த கற்கை நெறிகளில் இணைகின்ற மாணவர்களுக்கு மாதாந்தம் நான்காயிரம் ரூபாய் உதவி பண கொடுப்பனவும் வழங்கப்படுகின்றது. ஆகவே குறித்த கற்கை நெறியை கூடிய அளவு பணம் செலுத்தி வெளி நிறுவனங்களில் கற்பதை விட இந்த அரசு துறையில் அங்கீகாரம் பெற்ற என்விக்கு தகமை சான்றிதழ் பெறக்கூடிய ஒரு நிறுவனமாக எமது தொழில்நுட்ப கல்லூரி காணப்படுகின்றது. ஆகவே மாணவர்கள் மிக விரைவாக இந்த கற்கை நெறியில் இணைந்து கொள்ளுமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே அதிபர் சோமசூரியத்தின் கருத்துப்படி விசேட அனுமதி பெறப்பட்டுள்ளது. இப்போ தொழில்நுட்ப கல்வி பயிற்சி திணைக்களத்தில் இருந்து பணிப்பாளர் நாயகத்திட்ட, அதாவது டிரெக்ட் அகடமிக், டிபியூட்டி டிரெக்டர் எல்லாத்தையுமே இந்த அனுமதி அவர் பெற்றிருக்கிறது. தற்போது அந்த அனுமதி கிடைத்தது. அதன் அடிப்படையில் இந்த உயர்தர பரீட்சையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சித்தியடைந்த மாணவர்கள் இது எந்தவித கவலையும் இன்றி நீங்கள் எந்தெந்த எதற்காக உங்களுடைய உயர்தரத்தில் நீங்கள் கால் வைத்தீர்களோ அதை தொடர்ச்சியாக செய்ய முடியும். அதே போன்று இந்த என்விக்யூ லெவல் ஃபோர் மாணவர்கள் இணைந்து கொள்ள முடியும். அத்துடன் இரண்டு பாடநெறிகளை குறிப்பிட்டார் தற்போது. National diploma in construction technology, அதே போன்று national diploma in quantity surveying N V Q five உரிய இரண்டு பாடநெறிகள். இதை பாடநெறியை பூர்த்தி செய்த பின்பு என்விக்யூ லெவல் சிக்ஸ் முடிக்கலாம். அதன் பின்பு யூனிவர்டெக் என்கின்ற யூனிவர்சிட்டி ஆஃப் வொகேஷனல் டெக்னாலஜி கொழும்புல லெவல் செவனையும் செய்து பட்டதாரியாகலாம். பட்டதாரிக்கு மேலே மேலே முதுமானி பட்டத்தை பெறலாம், பிஹெச்டி பட்டத்தை பெறலாம். இலங்கையிலே மிகவும் மிகவும் பெருமதி வாய்ந்தது மாத்திரமல்ல, சிங்கப்பூர் நாட்டினிலே, சவுதி அரேபியா போன்ற நாட் மத்திய கிழக்கு நாடுகளிலே கூட மிகவும் மிகவும் ஒரு முக்கியமான பல டிமாண்டுகளை கொண்டு இந்த பாடநெறி. சந்தர்ப்பத்தை தவற விடாதங்க. இங்கே முற்றிலும் இலவசம். உங்களுக்காக அந்த சீசன் டிக்கெட் ஃப்ரீயாக கொடுக்கப்பட சீசன் டிக்கெட் வழங்கப்படுகின்றது மானிய அடிப்படையில் நினைக்கிறேன். அதே போன்று உங்களுக்கு சில புலமை பரிசில் கூடிய திட்டங்களும் இங்கு இருக்கின்றன. எனவே தவறு தவற விடாது. அது மாத்திரமில்லை, அதிபர் சோமசூரியம் அவர்கள் குறிப்பிடும் போது ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டார். அதாவது மேத்ஸ் ஸ்ட்ரீம் கணித பிரிவு, அதே போன்று விஞ்ஞான பிரிவு பயோவாக இருக்கலாம், மேத்ஸாக இருக்கலாம், அதே போன்று என்ஜினியரிங் டெக்னாலஜி பொறியியல் தொழில்நுட்ப பிரிவு போன்றவற்றில் மூன்று பாடங்களில் சித்தியடைந்து நீங்கள் தற்போது இருப்பீர்களானால் உங்களிடம் இந்த ப இதுக்கு தேவையான தகமை மூன்று பாடங்கள் maths stream, bio stream, engineering technology stream. உடனடியாக அதிபர் சோமசூரியத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு கேட்கிறேன். அந்த வகையில் அதிபர் சோமசூரியம் அவர்களே, உங்களுடைய கையடக்க தொலைபேசி இலக்கம் என்ன? ஆம், கையடக்க தொலைபேசி இலக்கத்தை விட அவர் தற்போது சொல்கின்றார், தொழில்நுட்ப கல்லூரியிலே நேரடியாக வந்து மாணவர்களை சந்திக்கும்படி. நேரடியாக நீங்கள் நேரடியாக நீங்கள் வருகின்ற போது உங்களுக்கான அந்த விண்ணப்ப படிவங்கள் உடனடியாக கையளிக்கப்படுவது மாத்திரமல்ல, எங்களுடைய தொழில்வாட்டல் வழிகாட்டல் பிரிவு இருக்குது. அவங்க தொழில்வாட்டல் வழிகாட்டல் பிரிவு உங்களுக்கு விண்ணப்பங்களை சொல்லுவாங்க. அந்த வகையில் அதுவும் இருக்குது. அது மாத்திரமில்லை, அதிபர் சோமசூரியம் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பாடநெறியை ஆரம்பிக்க வேண்டும். இங்கே வந்து டிப்ளமா பாடநெறியை ஆரம்பிக்க வேண்டும், அதே போன்று என்பிக்கு லெவல் ஃபைவ் ஆரம்பிக்க வேண்டும், சிக்ஸ் ஆரம்பிக்க வேண்டும், விவசாய டிப்ளமாவை ஆரம்பிக்க வேண்டும் என்றதில் மிகவும் துடி துடிப்பாக இருக்கிறார். ஆகவே மாணவர்களாகிய நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை தவற வேண்டாம். நன்றி, வணக்கம்.
மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குறுகிய கால கற்கை நெறிகளை ஆரம்பிக்க விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் ஆறு மாத கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பங்களை கடந்த ஆண்டு ஏஎல் பரீட்சைக்கு தோற்றி பரீட்சை பெறுபவர்களை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் உடனடியாக தமது விண்ணப்பங்களை நேரடியாக வருகை தந்து சமர்ப்பிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அந்த அடிப்படையில் எமது கல்லூரியில் நடைபெறுகின்ற field liaison agriculture, plant and nursery மற்றும் I C T, computer hardware, A Q S assistant quantity surveyor, மற்றது ஸ்கூட்டர் ரிப்பேரிங் போன்ற ஆறு மாத கற்கை நெறிகள் எமது கல்லூரியில் நடைபெறுகின்றது. குறித்த கற்கை நெறிகளில் இணைய விரும்புகின்ற கடந்த ஆண்டு ஏஎல் பரீட்சைக்கு தோற்றி பரீட்சை பெறுபவர்களை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் உடனடியாக வருகை தந்து இந்த குறுகிய கால கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்து இணைந்து கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். குறித்த மாணவர்களுக்கு நிபுணதா ஆசிரியர் சபை என்கின்ற இந்த மாதாந்தம் நான்காயிரம் ரூபாய் புலமை பரிசு கொடுப்பனவும், அதேபோல் இலவச சி சர்டிஃபிகேட், மானிய அடிப்படையிலான சி சர்டிஃபிகேட்டும் மாணவர்களுக்கு வழங்கப்படும். ஆகவே நீங்கள் பல்கலைக்கழகம் செல்வதாக இருந்தால் கூட குறித்த கற்கை நெறிகள் பூர்த்தி செய்த பின் பல்கலைக்கழகத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகின்றது. ஆகவே நீங்கள் பல் அந்த இருக்கின்ற அந்த கால இடைவெளியினை பயன்படுத்தி கொள்ளுமாறும், ஒரு த என்விக்யூ தகமை ஒன்றினை பெற்றுக்கொள்ளுமாறும், அதாவது குறித்த கற்கை நெறிகள் அனைத்தும் என்விக்யூ லெவல் ஃபோர் தகமை அடிப்படையிலான கற்கை நெறிகள். ஆகவே ஏஎல் பரீட்சைக்கு தோற்றி ப முழுமையான பரு பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ளவில்லை என்ற கவலையில் இருக்கின்ற மாணவர்களும் இந்த கற்கை நெறிகளில் இணைந்து என்விக்யூ லெவல் ஃபோர் தகமையினை பெற்றுக்கொள்ளுகின்ற போது அவர்கள் ஏஎல் தகமையினை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையினை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே ஏஎல்லில் சித்தி அடையவில்லை என்று கவலை அடைகின்ற மாணவர்களும் இங்கு கல்லூரிக்கு வருகை தந்து இணைந்து என்விக்கு தகம் லெவல் ஃபோர் தகமையினை பெற்றுக்கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் ஏஎல் தோற்றி யூனிவர்சிட்டிக்கு போக முடியலை என்ற மாணவர்களும் இந்த கற்கை நெறிகளில் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதேபோல் யூனிவர்சிட்டிக்கு அனுமதி பெறுகின்ற மாணவர்களும் இந்த குறித்த கற்கை நெறிகளில் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதேபோல் மேலதிகமாக இவ்வாண்டு பரீட்சைக்கு தோற்றி பல்கலைக்கழக அனுமதியினை பெற்ற மாணவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன், குறித்த மாணவர்கள் குறுகிய கால மூன்று மாத ஆங்கில கற்கை நெறிகளையும் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அப்போ நீங்கள் கட்டாயமாக பல்கலைக்கழகத்தில் ஆங்கில மொழியிலேயே உங்கள் பல்கலைக்கழக பட்டங்களை பயில வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் இந்த குறித்த ஆங்கில மொழியினை விருத்தி செய்து கொள்ளக்கூடிய வகையில் சர்டிஃபிகேட் இன் இங்கிலீஷ் என்கின்ற மூன்று மாத கற்கை நெறியினையும் நாங்கள் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளோம். ஆகவே குறித்த மாணவர்களும் இந்த ஆங்கில கற்கை நெறியினை இணைந்து கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது அதிபர் சோமசூரியம் என்ன சொல்றாருன்னு சொன்னால், என்பிக்யூ ஃபோர் தேசிய தொழிற்சார் தகமை என்கின்ற நாலு என்கின்ற தகமை விட, அதாவது மாணவர்கள் காலம் பொன்னானது, காலத்தை வீண்விரயம் செய்யக்கூடாது என்பதற்காக பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவர்களும், அதே போன்று நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு தெரியவில்லை, தெரிவாகவில்லை, நாங்கள் ஓயல் ஏழில் உயர்தரம் கற்றிருக்கிறோம் என்கின்ற மாணவர்களும் உடனடியாக மட்டக்களப்பு மஞ்சந்தூர் தொழில்நுட்ப கல்லூரியில் அதிபர் நாடவும். அதே போன்று தொழில் வழிகாட்டல் பிரிவு ஒன்று ஒன்று இங்கே இருக்குது. அங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உரிய விண்ணப்ப படிவங்கள் வழங்கப்படும். காலம் பொன்னானது, வீண்விரயம் செய்ய வேண்டாம், உடனடியாக நீங்கள் நாட வேண்டும். அதாவது அதிபர் கூறிய கருத்தின்படி இங்கே plant and nursery development assistant N V Q four, field assistant agriculture N V Q four, computer hardware N V Q four, I C T technician N V Q four, graphic design N V Q four போன்ற பாடநெறிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கிறது.
Graphic design.
ஆறு மாத கால பாடநெறி என்பிக்யூ ஃபோர் தேசிய தொழிற்சார் சகமை என்பிக்யூ ஃபோர், அதாவது T V C tertiary vocational education council, அதாவது தேசிய தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகின்ற அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ். அது மாத்திரமல்ல, அதிபர் தற்போது கூறிய கருத்தின்படி என்பிக்யூ ஃபோர் ஆனது உயர்தரத்துக்கு சமமானது, உயர்தரத்திற்கு சமமாகுது. எனவே இந்த அரிய வாய்ப்பை தவற வேண்டாம். அதே போன்று plant and nursery development assistant, field assistant agriculture பாடநெறியை நீங்கள் பூர்த்தி செய்வீர்களாக இருந்தால் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில், அதாவது இங்கு ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற டிப்ளோமா பாடநெறி, diploma high national diploma in agriculture production technology N V Q five and six செய்ததுக்கு பிறகு நீங்கள் அதில் இப்போ சாட்டிஸ்ஃபேக்டரி கம்ப்ளீட்டட் ஆகுனீங்கன்னு சொன்னால் அப்புறம் உங்களுக்கு டிகிரியை நீங்கள் பெற்றுக்கொண்டு உயர்ந்த சலரிகளையும் பெற்றுக்கொள்ள வேணும் முடியும். நிறைய வாய்ப்புள்ள பாடநெறிகள் தான் இங்கே இருக்குது. அது மாத்திரமில்லை, அதிபர் குறிப்பிட்டார், மூன்று மாத கால ஆங்கில பாடநெறி இங்கே நடைபெறப் போகுது, அதுக்கும் விண்ணப்பிக்க என்று சொன்னார். இந்த ஆங்கில பாடநெறியில் மருத்துவ பட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள், பொறியியல் பட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, பல்கலைக்கழகத்துக்கு எந்த ஃபீல்டுக்கு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டாலும், அது மருத்துவமாக இருக்கட்டும், பொறியியலாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், டெக்னாலஜி ஃபீல்டாக இருக்கும், அனைவருக்கும் ஆங்கிலம் என்கின்றது, மொழி தேர்ச்சி என்கின்றது ஒரு மிகவும் முக்கியம். எனவே அந்த பாடநெறியும் இணைந்து கொள்ளுமாறு அதிபர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதாவது அவர் தாமதிக்காமல் இந்த பாடநெறிகளை உடனுக்குடன் ஆரம்பிப்பதற்காக இந்த அனுமதிகளை வழங்கிய தொழில்நுட்ப கல்வி பயிற்சி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் எஸ் சி ஜெகத் அவர்களுக்கும், அதே போன்று டிரெக்டர் அகாடமிக், அதே போன்று டிப்யூட்டி டிரெக்டர் அகாடமிக் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.